வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் குமாரபாளையத்திலிருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு மூணு வருஷமாக குழந்தை இல்லை. அதுக்கப்புறம் நாகானந்தா சுவாமி அவருடைய முகாமுக்கு அண்ணன் போயிருக்காரு. அவருடைய புக்கெல்லாம் அண்ணன் கொடுத்தாப்படி. அவர் படித்ததுக்கப்புறம்தான் அவரை பற்றி தெரிஞ்சு நாங்கள் அவர் பார்க்க வந்தோம். பார்க்க வந்து நீர்க்கட்டி இருக்குன்னு அதுக்கு மருந்து வாங்கி சாப்பிட்டோம். மருந்து வாங்கினதுக்கப்புறம் ரெண்டே நாளையில் எல்லாம் நீர்க்கட்டி வெளியே வந்துருச்சு. எத்தனையோ மாதம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ம மருந்து மாத்திரை சாப்பிட்டு குணமாகாத அந்த நீர்க்கட்டி ஐயாவோட மருந்து சாப்பிட்டதுக்கப்புறம் ரெண்டே நாளையில் குணமாயிருச்சு. இப்போ மறுபடியும் இப்போ மார்பக வலி இருக்குதுன்னு சொல்லி சாமிகிட்ட வந்திருக்கோம். அதுக்கு மருந்து வாங்கியிருக்கோம். இதுக்கப்புறம் குழந்த தங்கினதுக்கப்புறம் நான் மறுபடியும் சாமிகிட்ட வந்து எனக்கு குழந்த தங்கிருச்சுன்னு நான் பேட்டி கொடுப்பேன். என்னை மாதிரி யாருக்கு நீர்க்கட்டி பிரச்சனை, எந்த ப்ராப்ளம் இருந்தாலும், இன்னும் யாருக்கு குழந்தை இல்லையோ சாமி வந்து பார்த்து நீங்கள் எல்லோரும் பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.